ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். முட்டை மசாலா எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். வாணல் அடுப்பில் வைத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் அதில் சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய் போட்டு வறுத்துக்கணும். அது நல்லா வறுபட்டவுடன் ஒரு இஞ்சி, ஒரு துண்டு பச்சை மிளகாவும் போட்டு வதக்கணும். அது கூடவே வெங்காயம், தக்காளியும் போட்டு நல்லா வதக்கணும். அது நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காயும் சேர்த்து இதை ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கணும். ஒரு தவாவை அடுப்பில் வைத்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மிளகாப் பொடி, மஞ்சள் பொடி சேர்த்து நம்ம அவிச்சு நறுக்கி வச்ச முட்டையை அதில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். நல்லா திருப்பி போட்டு நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்து அதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கணும். அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் சேர்த்து நல்லா கிண்டி விடணும். அது கூடவே குழம்புத்தூள், மல்லித்தூள் சேர்க்கணும். மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதும் நல்லா கொதிக்க விட்டு தேவையான அளவுக்கும் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு நம்ம வறுத்து வச்ச முட்டையை அதில் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா அந்த மசாலாலாம் மேலே போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்ததும் கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கணும். சுவையான முட்டை மசாலா ரெடி. Thank you.